வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கருத்துள்ள ஒரு சின்ன மகாபாரத கதை தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். பஞ்ச பாண்டவர்கள் ராசசூய யாகம்னு ஒரு யாகம் நடத்தினாங்களாம். அந்த யாகத்துக்கு அரசர்கள் எல்லாரும் விருந்தினர்களா வந்திருந்தாங்களாம். சபையில முதல்ல யார பூஜை செய்யறதுன்னு ஒரு கேள்வி வந்ததாம். பல கலைகள்ல வல்லவனான சகாதேவன் சொன்னானா, இந்த உலகம் யாருடையதோ, யார் இந்த உலகத்திலேயே முதன்மையோ அப்படிப்பட்டவருக்கு தான் முதல் பூஜைக்கு தகுதி உண்டுன்னு சொன்னானா. அப்ப கண்ணனை தவிர வேறு யார் இருக்கா, அவருக்கே முதல் பூஜையை செய்வோன்னு எல்லாரும் பூஜிக்க ஆரம்பிச்சாங்களாம். கண்ணனும் ஒரு ரத்தின சிம்மாசனத்துல அமர்ந்த மாதிரி எல்லாருக்கும் காட்சி அளிச்சாராம். யாகம் முடிஞ்சோன விருந்து தொடங்கியதாம். முதல் பூஜை பெற்ற கண்ணன் தான் முதல்ல சாப்பிடணும்னு கண்ணனை பார்த்தாங்களாம். கண்ணனை அங்க எங்கேயுமே காணுமா, யாரு கண்ணுக்குமே தென்படலையாம். இறுதியில விருந்து நடந்து முடியிற இடத்துல விருந்தினர் உண்ட எச்சில் இலைகளை அள்ளி போடுற வேலைய ரொம்ப மும்முரமா பார்த்துட்டு இருந்தாராம் கண்ணன். முதல் பூஜை பெற்ற பரம்பொருள் இறைவன் எச்சில் இலை எடுப்பதான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். கண்ணா, எச்சில் இலை எடுக்க எத்தனையோ பேர் இருக்காங்க, நீ வந்து எடுக்கலாமா? நீ எச்சில் இலை எடுப்பது அவமானம் இல்லையா? உடனே உடைகளை மாத்திவிட்டு சிம்மாசனத்தில் அமர்ந்து காட்சி தான்னு எல்லாரும் வேண்டுனாங்களாம். உடனே கண்ணன் சொன்னாராம், எச்சில் இலை எடுப்பது இழிவான செயலா? தொழில்ல ஏற்ற தாழ்வுகள் உண்டா? முதல் பூஜை பெறுவதும் ஒரு தொழில்தான், எச்சில் இலை எடுப்பதும் ஒரு தொழில்தான். முதல் பூஜை பெற்றனா எச்சில் இலை எடுப்பதை இழிவாக நினைச்சா முதல் பூஜை பெற்றதுக்கே தகுதி இல்லைன்னு சொன்னாராம். எந்த தொழிலுமே தகுதியானதுதான். அசிங்கம், குறைவானது, இழிவானது என்று பிரித்து பார்ப்பது முட்டாள்தனம் என்பதை அழகா புரிய வைத்த கண்ணனுக்கு முதல் பூஜை தந்தது எவ்வளவு தகுதியானதுன்னு எண்ணி எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்களாம். தொழில்ல ஏற்ற தாழ்வுகள் கிடையாது. செய்யும் தொழில் தான் தெய்வம்னு அழகான இந்த மகாபாரத கதை உணர்த்தும். மேலும் கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.